ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Muruga thandu soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் முருங்கைக்கீரை சூப் வந்து எப்படி செய்கிறதுன்னு தெரியும், முருங்கைக்கீரை சூப் செய்வாங்கன்னு அப்படின்னு தெரியும். Muruga thandu soup வந்து செய்வாங்களா, அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும். Muruga thandu soup இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எது எதுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு பார்த்திங்கன்னா, இப்போது கால் வலி இருக்கவங்க, முட்டி வலி இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடம்பு வந்து சோர்வாக இருக்கவங்க குடித்தாலும் ரொம்ப நல்லது, புத்துணர்ச்சியாக இருக்கும். எலும்புலாம் வீக்காக இருக்குது அப்படின்னு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி Muruga thandu soup வந்து செஞ்சு கொடுங்க. எலும்பு ஸ்ட்ராங்காகும். சளி பிடிச்சவங்களுக்கு, இரும்பல் இருக்கவங்களுக்கு, அவங்க எல்லாருமே இந்த சூப் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைத்தண்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முருங்கைக்கீரை உருவுனதுக்கப்புறமா நம்மளுக்கு அந்த காம்பெல்லாம் மிச்சம் இருக்கும்ல, அதுதான் முருங்கைத்தண்டு. அதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து சூப் செய்ய போகிறோம். மோஸ்ட்லி எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை உருவி இந்த மாதிரி கீரை செய்வீங்க, குழம்பு மாதிரி செய்வீங்க, இல்லை பொரியல் செய்வீங்க. இந்த முருங்கைத்தண்டு வந்து மாட்டுக்கு போட்டுருவீங்க, இல்லைன்னா குப்பையில் போட்டுருவீங்க. ஆனால் இந்த கீரையில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கோ அதே ஸ்ட்ரென்த் வந்து முருங்கைத்தண்டுலேயும் இருக்குது. இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது கீரையை கம்பேர் பண்ணும்போது. எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நான் எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எப்பயும் ரசத்துக்கு என்ன சேர்ப்போமோ மிளகு, சீரகம் இதே மட்டும்தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சுவைக்கு வந்து நம்ம ஒரு மிளகா, உப்பு, இந்த நாலு பொருட்கள் மட்டும்தான் சேர்த்து ஒரு சூப் செய்ய போகிறோம். சூப் பவுடரு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. எக்ஸ்ட்ரா கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது நாலு மட்டும் சேர்த்து குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், காலுக்கும் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து குடிக்கலாம். மினிமம் நீங்கள் ஒரு நாள் குடிக்கலாம், மேக்ஸிமம் வாரத்துக்கு த்ரீ டேஸ் கூட குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை சாப்பிட்றத விட அடிக்கடி கீரை சாப்பிட்டா பிடிக்காம இருக்கும். இந்த மாதிரி சூப் வச்சு குடிச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு ஒரு நிமிஷத்தில் குடிச்சு முடிக்க போகிறீங்க. ஸோ சூப்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை சாப்பிடாதவங்க எல்லாம் இந்த மாதிரி முருங்கைத்தண்டு சூப் செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் மிளகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் சீரகம் எடுத்துக்கோங்க. மிளகா, காஞ்ச மிளகா வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ சூப் செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு பேருக்கு செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ரெண்டு பேருக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்னதாக ஒரு காஞ்ச மிளகா போட்டு மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அம்மிலையும் நுணுக்கிக்கலாம். இது மூணுத்தையும் சேர்த்து நுணுக்கி எடுத்துருங்க. ரொம்ப பவுட்ராக பண்ண வேண்டாம், மிக்சியில் பண்ணாலும் பவுட்ராக பண்ண வேண்டாம். சும்மா நம்ம ஒன்று பாதியமாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து கொதிக்க தான் வைக்க போகிறோம்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் இல்லைனா வாணலில் முருங்கைத்தண்டு நல்லா அலசி கழுவி எடுத்துட்டு ஒரு வாணலில் போட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு கிண்ணத்தில் ஒரு பேனில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இப்போ ரெண்டு பேருக்கு சூப் வேணும் அப்படின்னா மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைனா நாலு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும். ரெண்டு பேருக்கு சூப் வேணும்னா நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்ச அந்த மூணு பொருட்கள் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். மிளகு, சீரகம், மிளகா, இது மூணு பவுட்ரு பண்ணி வச்சதும் இப்போ அந்த வாணலில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு நீங்கள் கல் உப்பு போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த உப்பு இருக்கோ அந்த உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அந்த நாலு டம்ளர் தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் தண்ணியாக மாறணும். மாறினதுக்கப்புறமா அதை எடுத்து ஃபில்டர் பண்ணி ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணலனாலும் நீங்கள் அப்படியே ஊற்றுனா மேலோட தான் நம்மளுக்கு வரும். அதை அப்படியே டம்ளரில் ஊற்றி வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் குடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரமும் இருக்காது, கசப்பாகவும் இருக்காது. நம்ம கீரைலாம் சாப்பிட்டோன்னா கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ முருங்கைக்கீரையே சிலது பார்த்திங்கன்னா கீரை நல்லா இல்லாமல் இருக்கும், முத்தி போன மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே நீங்கள் தூக்கி போட்டுருவீங்க. அந்த கீரை தேவையில்லை அப்படின்னா கீரையை மட்டும் எடுத்து போட்டு இந்த மாதிரி தண்டை வந்து சூப் வச்சு குடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த குளிர்காலத்தில் டெய்லிக்கும் கூட குடிக்கலாம். இது ஒன்றும் பண்ணாது, வயிறு பிரச்சனை எதுவுமே கொடுக்காது. முருங்கை கீரை வந்து டெய்லிக்கும் சாப்பிட்டா எதனா ஆகும் அப்படிலாம் நினைப்பீங்க. ஆனால் இந்த சூப்பு குடித்தா ஒன்றும் ஆகாது. ஸோ குளிரில் குடிங்க, சளி பிடிக்காது, உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.